இது வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த விலாகு. வியாழக்கிழமை சாயங்காலமே காளான் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஜெய்குட்டியும் அவங்க அப்பாவையும் கடைக்கு அனுப்பி வச்சிருந்தேன். அவங்க ரெண்டு மூணு கடையை மட்டும் கேட்டு பார்த்துட்டு அங்கே காளான் இல்லைன்னு சொல்லிட்டு வளைஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து வந்து புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கு நம்ம கறி விருந்து பண்ணிட்டு இருந்தோமா. வெள்ளிக்கிழமை காலையிலே ஊருக்கு போறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அன்னைக்கு வந்து நான்வெஜ் எடுக்க முடியாது, எப்படி நம்ம சிம்பிளா சமைச்சு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு தான் காளான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். காளான் இல்லைன்னு சொல்லவும் வேற வழி இல்லாம அன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பால் கீ ரைஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இதை ஒயிட் புலாவுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. குக்கர்ல எண்ணெய், நெய், பட்டை, மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு புதினா தழை சேர்த்துடணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி இதுல சேர்த்துட்டு முழுசா எல்லாமே தண்ணி ஊத்தாம அதுல பாதிக்கு பாதியாவது தேங்காய் பால் எடுத்துக்கணும். நான் வந்து பாத்தீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுல வந்து நாலு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலும் மீதி ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் உப்பு போட்டு தம் போட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரா தேங்காய் பால் கீ ரைஸ் ரெடிங்க. இது கூடவே வந்து தொட்டுக்க வந்து பாத்தீங்கன்னா முட்டை தொக்கு செஞ்சிருந்தேன். சாப்பாடுலாம் என்னமோ சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஆனா அந்த ஜெய் பையன் வர வர பண்றதே சரியில்லைங்க. சரியா சாப்பிடறது இல்ல. எங்க கூப்பிட்டாலும் சரியா வர்றதில்ல, சரியா சாப்பிடறது இல்ல. அவனுக்கே ரொம்ப குண்டா இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்க மாட்டேங்குது. அதனால சரியா சாப்பிடறது இல்ல. லஞ்ச் பாக்ஸ்லயே சாப்பாடு கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுத்தா மதியம் சாப்பிடுவான்னு போட்டு கொடுத்தா அன்னைக்கெல்லாம் பயங்கர சண்டை, எதுக்குமா இவ்வளவு சாப்பாடு போடுறீங்க அப்படின்னு. நானே உடம்ப குறைக்கணும்னு நினைச்சா கூட நீங்க விட மாட்டீங்களாட்டுக்குது, எதுக்கு இவ்வளவு சாப்பாடு போடுறீங்கன்னு பயங்கரமா கோச்சிட்டு தான் அன்னைக்கு ஸ்கூலே போனான். வளர வளர உடம்பு வந்து இழைச்சிருண்டான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். சாப்பிடாம இருந்தா மட்டும் உடம்பு குறைஞ்சிருமா என்ன?